ஸ்ருத்வா குணான் புவன சுந்தர ஸ்ருண்வதாந்தே நிர்விஷ்ய கர்ண விவரைஹி ஹரதோங்கதாபம் ரூபம் திருஷாம் திருஷிமதாமகிலார்த்தலாபம் த்வய்யச்சுத ஆவிஷதி சித்தமபத்ரபம் மே. ஸ்ருத்வா கேட்டிருக்கேன் Krishna உன்னை பத்தினா. ருக்மிணி உன்னை பார்த்தேன்னு சொல்லலை, சொல்றா பாருங்க, பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க பிடிக்கும். நான் உன்னை பார்த்ததும் கிடையாது, கேட்டாதான் பிடிச்சிருக்கு. ஸ்ருத்வா ஏழு ஒன்பது வித பக்தியில எது? ஸ்ரவணம் கேட்பது. அதனால உன்னை பத்தி நான் நன்னா கேட்டிருக்கேன். ஸ்ருத்வா சுந்தர, பெருமாளுடைய ஆயிரம் நாமங்களை ருக்மிணி ஒரு சல்லடையில போட்டாளாம். பொதுவா நம்ம பக்ஷணங்கள்லாம் பண்றதுக்கு முன்னாடி சலிச்சுட்டு தானே பண்ணுவோம். சல்லடையில போட்டாளாம். அடி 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 அடின்னு ஒரு ஒரு சல்லடையா அடிச்சா ஆயிரம் நாமங்களையும் சல்லடையில அடிச்சு கீழ் சல்லடையில பார்த்தா சுந்தரன்னு ஒரே ஒரு நாமம் மிஞ்சிருக்கான். அதனால ஆயிரம் நாமத்துக்கும் சமமான நாமம் சுந்தர. ஏன்னு கேட்டா சுந்தரன்னா அழகன்னு அர்த்தம். எதுக்கு அழகன்னா புவன சுந்தரன்னா அப்படின்னா மிஸ்டர் வேர்ல்டுன்னு அர்த்தம். உலகத்திலேயே அழகு போட்டின்னு வச்சா பெருமாளுக்கு தான் கிடைக்குமா. ஸ்ருத்வா குணான் சுந்தர, உனக்கு உங்க அம்மா Krishna வனப்புஷ்பங்கள் வச்சு அலங்காரம் பண்ணும் போது பார்த்தா நீ ரொம்ப அழகா இருந்தியா. ஸ்ருத்வா குணான் வன சுந்தர, அதையெல்லாம் களைந்து முத்தால உனக்கு அலங்காரம் பண்ணி முத்தங்கியும் ரத்னங்கியுமா சேவிச்சாளாம். ஸ்ருத்வா குணான் புவன சுந்தர ஸ்ருண்வதாந்தே நிர்விஷ்ய கர்ண விவரைஹி ஹரதோங்க தாபம். என் உடம்பெல்லாம் ஜுரத்துல கொதிக்கிறது Krishna. ரூபம் திருஷாம் திருஷிமதாம் அகிலார்த்தலாபம் துவையச்சுத அவிஷதி சித்தமபத்ரபம் மே. அச்சுதான் உனக்கு பேராச்சே. அச்சுதன்னா பக்தர்களின் கையை நழுவ விடாமல் இருப்பவன். என்னை விட்டுடாத Krishna, உனக்கு அச்சுதன்னு பேரு நிலைச்சிருக்கணும். அச்சுத அபத்ரபம் மே. அடுத்தது சொல்றா, காத்வா முகுந்த மகதி குலசீல ரூப வித்யாவயோத்ரவிணதாமபிராத்ம துல்லியம் தீராபதிம் குலவதி நவிருணீத கன்யா காலே Narasimha நரலோக மனோபிராமம். Krishna, நீ நரர்களினுள் சிம்மம்னு கேள்விப்பட்டிருக்கேன்னா என்ன அர்த்தம்னா, அது ருக்மிணி சொன்னாளாம், அன்னைக்கு Prahlada என் பகவான் தூண்ல இருப்பான்னு சொன்னபோது நீ Narasimha னாக வந்தாய். சீதா பிராட்டி சுந்தரகாண்டத்துல ஒரு புல்லை புடுங்கி போடும்போது இதிலிருந்து என் ராகவ சிம்மம் வருவார்னு சொன்னா, நான் உன்னை நினைச்சுன்னு இந்த கடுதாசி எழுதினேன், இந்த கடுதாசியை கிழிச்சுண்டு நீ யாதவ சிம்மமா வரமாட்டியா? காலே என்று சிம்ம நரலோக மனோபிராமம் தன்மே பவன் கலு விருத பரிதங்கஜாயாம் ஆத்மார்பிதஸ்ச பவதோத்ர விபோ விதேஹி மா வீரபாகபிமர்ஷது தை சைத்யாராட் கோமாயுவன் மிருகபதேர் பலிரம்புஜாக்ஷ. ஹே தாமரை கண்ணா, என்ன உனக்குன்னு வச்ச என்ன, சிங்கத்மான உனக்குன்னு வச்ச என்ன தெருநாய் மாதிரி இருக்கக்கூடிய சிசுபாலனோட கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினைக்கிறான் எங்க அண்ணா. அதுக்காகவாவது என்னை வந்து காப்பாத்த மாட்டியா? பூர்த்தேர் தஷ்டதத்த நியம விரத தேவி விரதேவ விப்ருர்குர்வார்ச்சனாபிரலம் பகவான் பரேஷஹ ஆராதிதோ யதி கதாக்ரஜ ஐத்யபாணிம் கிருண்ணந்து மே நதமகோஷசுதாதயோன்யே சோபாவினி த்வமஜிதோத்வஹனே விதர்பான் குப்தः சமேத்ய பிருதனாபிதிபி பரீதः நிர்மத்ய சைத்யமதகேந்திரபலம் பிரசஹ்ய மாம் ராட்சசேன விதினோத்வஹ வீரியசுல்கம். உன் வீரத்தை காமிச்சு என்கிட்ட வா. எப்படி வரணும் தெரியுமோ? நாளைக்கு ராட்சச விதியில என்ன கல்யாணம் பண்ணிக்கோ. அந்த காலத்துல பெண்ணுக்கு பிள்ளையை பிடிச்சிருக்கு, பிள்ளைக்கு பெண்ணை பிடிச்சிருக்கு, பெண்ணு வீட்டுக்காராளுக்கு பிள்ளை பிடிக்கல அப்படின்னா பெண்ணின் அனுமதியோடு பிள்ளை பெண்ணை இழுத்து செல்லலாம் அப்படின்னு ராட்சச விதின்னு சாஸ்திரத்துல ஒண்ணு இருக்கு. சுவாமி இதெல்லாம் கத்து கொடுத்துடாதீங்க சுவாமி. ஏன்னா இப்ப இப்ப இருக்கிற காலகட்டத்தை நீர் வேற இதெல்லாம் சொல்லி வச்ச அப்புறம் பின்னாடி சொல்லுவா அந்த சப்தாகத்துல சொன்னவரே சொல்லி வச்சிருக்கார் அப்படிம்பா. ஆனா இந்த மாதிரி எட்டு விதமான விவாகங்கள், காந்தர்வ விவாகம்னு உண்டு. அதனால பெண்ணுக்கு பிள்ளையை பிடிச்சிடுது, பிள்ளைக்கு பெண்ணை பிடிச்சிடுதுன்னா கல்யாணம் இந்த கூட்டு சாப்பாடு போட்டு தாலியெல்லாம் கட்ட வேண்டாம், அவர் மோதிரத்தை கட்டி போட்டாலே ரெஜிஸ்டர் மேரேஜ் மாதிரி ஆயிடும். அதுக்கு காந்தர்வ விவாகம். துஷ்யந்தனுக்கும் சகுந்தலைக்கும் அந்த காலத்துல காந்தர்வ விவாகம் தான். சுவாமி இப்போ எனக்கு ஒழுங்காக தான் நடந்தது, அந்த துஷ்யந்தனுக்கு தான் அது. அதனால காந்தர்வ விவாகம். அடுத்தது பைசாச்ச விவாகம். பெண்ணுக்கு பிடிக்கலைனாலும் அவ தூங்கிட்டு இருக்கும்போது திருமங்கல்ய தாரணம் பண்ணா அதுக்கு பைசாச்ச விவாகம்னு பேர். இது ராட்சச விவாகம். பிராம விவாகம்னா அப்பா மடியில உக்காத்தி கல்யாணம் பண்ணி வைக்கிறது பிராம விவாகம்னு பேர். அது மாதிரி பல விவாகங்கள் வச்சுட்டு இருக்கா. இல்லை அவ சொல்றா, என்ன வேணா நீ ராட்சச விதியில வந்து கல்யாணம் பண்ணிட்டு போ. இவ ஐடியா கொடுக்குறா பாருங்க, என்ன ஒரு மாடர்ன் லேடி அவ. அதனால ராட்சசேன விதினோத்வஹ வீரிய சுல்கம். அடுத்தது கேட்கிறா, அந்தః புராந்தரச்சரீமனிஹித்ய பந்தூம் ஸ்துவாமுத்வஹே கதமிதி பிரவதாம்யுபாயம் பூர்வத்யுரஸ்தி மகதி குலதேவி யாத்ரா யஸ்யாம் பகிர்நவவதூர்கிரிஜாமுபேயாத். Krishna நீ என்ன பார்த்து கேட்கலாம், ருக்மிணி நீ ராட்சச விதியில வந்து என்ன கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொல்லியிருக்கியே, எங்கடி நாளைக்கு நான் வருவேன் நீ கேட்கலாம். நாளை கார்த்தால கல்யாணத்துக்கு முன்னாடி குலதேவியான கிரிஜாதேவியை சேவிக்கிறதுக்கு நான் சைரந்திரிகா ஸ்திரீகளோட போறேன், அங்க வந்துரும். ஐடியா வேற கொடுக்குறா இவோ. அடுத்தது எஸ்யாங்கிரி பங்கஜரஸ்னபணம் மகாந்தோ வாஞ்சந்த்யுமாபதி விராத்மத் மதோபஹத்யை யர்ஹ்யம்புஜாக்ஷனலபேய பவத் பிரசாதம் ஜஹ்யாமசூன் விரதகுஷாஞ்சித ஜன் சத ஜன்மபிஸ்யாத். என்ன அழகா எடுக்கிறா, சொல்றா.
கண்ணா உன்னுடைய பாத கமலத்தோட ஒட்டின்றிருக்கிற தூள் தம் மேல படுமான உம உமாபதி பரமசிவனார் காத்துன்னு இருக்கார். அப்பேற்பட்ட தாமரை கண்ணா, தாமரை பாதங்களோடு கூடியவனே, என்னை வந்து கல்யாணம் பண்ணிக்கோ. இதை படிச்சுப்புட்டு சுவாரஸ்யத்துல வராம நீ இருந்துட்டேன்னு வை, கவலைப்படாத, உன்னை நான் விடமாட்டேன். சத ஜன்ம பிஸ்யாத், நூறு ஜன்மத்துக்கு உன்னை துரத்தி துரத்தி கல்யாணம் பண்ணுவேன். என்னம்மா இருந்திருக்கா ஸ்ட்ராங் விமன், அவ மேரி காம்லாம் ஒண்ணுமே இல்லை. அதனால சத ஜன்ம பிஸ்யாத். இப்பதான் அந்தணன் படிச்ச உடனே பயப்படுறான், இவ்வளோ சீரியஸ் இஷ்யூ நமக்கு தெரியவே தெரியாதே. அடுத்து டைம், அடுத்த நாள் காத்தால ஒன்பது மணிக்கு முகூர்த்த வேலை. ராத்திரியில் அவர் படிச்சுட்டு இருக்கார். நேர Krishna சொன்னார், கூப்பிடு ரதத்தைனர். நாலு குதிரை வந்தது. குதிரையின் பேர் என்னன்னு அந்த காலத்துல ஸ்ருங்கேரி பீட்டத்துல ஒருத்தர் பெரியவா இருந்தா, சங்கர மகா பெரியவா. அப்போ ஒரு உபன்யாசகர் வந்து உபன்யாசம் பண்ணிட்டு இருந்தாராம். அப்போ பெரியவா நிறுத்திட்டு கேட்டாளாம், Krishna ஓட்டின குதிரைகள் நாலு இருந்ததே, பேர் என்ன சொல்லுனாராம். அவர் அது குதிரை பதிமூணு, இந்த காலங்கார்த்தால சில பேர் வச்சுட்டு இருக்கா பாருங்க, பதிமூணாம் குதிரையே ஓடு ஓடு கமான் கமான், அது மாதிரி அந்த பதிமூணு பதினாலுன்னார். குதிரை பேரை சொல்லுன்னார், தெரியாதுன்னார். அப்போ பெரியவா சொன்னாலாம், சுக்ரீவன் சைபியன் மேகபுஷ்பன் பலாஹகன்னு பேரு. அப்போ அவர் கேட்டாராம், குதிரை பேரை தெரிஞ்சுக்கணும்னு அவசியமானு கேட்டாராம் உபன்யாசகர். பெரியவா சொன்னாலும் குதிரை பேரை தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் இல்லை, ஆனால் Krishna உடைய குதிரை பேரை தெரிஞ்சுக்கணும்னு அவசியம்னாராம். அதனால அப்பேற்பட்ட ரதாரூகித்தனாய் பகவான் சென்றார். பிராமணன் பார்த்தார், சுவாமி என்ன என்ன தத்கல்ல டிக்கெட் வாங்கிட்டு வர சொல்றா? இல்லை சுவாமி நீயும் வாரும்னு சொல்லிட்டு அவர் இழுத்துண்டு கிடு கிடுன்னு போறா. காலங்கார்த்தால ஆறரை மணிக்கு ருக்மிணி எழுந்துட்டா. இருப்பு கொள்ளலை, அலங்காரம் பண்ணியாச்சு, வளையெல்லாம் போட்டாச்சு, நெக்லஸ் எல்லாம் போட்டாச்சு, பட்டு புடவை உடுத்தியாச்சு. நேர சைரந்திரிகா ஸ்திரீகளோட படி ஏறி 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 குலதேவி யாத்திரையா மலை மேலே போயிருக்கா. மலையிலேருந்து பார்த்தா கீழே போட்ட பந்தல் தெரியறது. பந்தல்லேருந்து லைவ் கவரேஜ் எடுக்கிறவன்லாம் இப்போதுதான் ருக்மிணி தேவி அவர்கள் கோவிலுக்குள் உள்ளே போகிக் கொண்டிருக்கிறார்கள். நீ காத்தால சொன்னா பாருங்க, பிரீஃப் கேஸ் எடுத்துன்னு உள்ள போறார் உள்ள போறார் அப்படின்னு. அந்த மாதிரி அவர் உள்ளே போய்விட்டார்கள். இப்போது உள்ளே சென்று விட்டார்கள். அர்ச்சனை நடந்து கொண்டிருக்கும் என்று நினைக்கிறோம். நாம் செய்தி தொகுப்பாளரை கேட்கலாம் அப்படின்னு அவள்லாம் ஒரே அங்கே ஒரு லைவ் கமெண்ட்ரிலாம் நடந்துட்டு இருக்கு. எல்லா மக்களும் வந்தாச்சு. சிசுபாலன் அவன் தானே மாப்பிள்ளை, அதாவது மாப்பிள்ளையே ஆகணும்னு நினைச்சவன் அப்படி வச்சுக்கோங்க. மாப்பிள்ளை அவன் என்ன பண்ணிட்டு இருக்கான்னா சவரம் காத்தால உட்காந்துன்னு ஷேவ்லாம் அப்படி க்ளீனாக பண்ணிட்டு அதெல்லாம் இருக்கணும்னு நினைக்கிறான். ருக்மிணி மேலே போயாச்சு. எட்டரை மணி ஆயிடுத்து. பட்டர் சுவாமி வந்து அர்ச்சனை தட்டை கொடுத்தார். போயிட்டு வாமா, நன்னா கல்யாணம் நடக்கும்னார். அவளுக்கு பயம், யாரோட நடக்கும் தானே இப்போ அவளுக்கு கவலை. அதனால உள்ள அம்பாளை போய் பிரார்த்தனை பண்ணா, நாத்தனாரே நீ எப்படியாவது உங்க உன்னுடைய அண்ணாவை அமுச்சு வை அப்படின்னு சொல்றா. ஆயிடுத்து எட்டு நாற்பது ஆயிடுத்து, எட்டு நாற்பத்தஞ்சு ஆயிடுத்து, எட்டு ஐம்பது ஆயிடுத்து. வெளியில வந்தா கீழே இருக்கவாள்லாம் ஏனோ அவர் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள், கீழே வர மறுக்கிறார்கள். வா ருக்மிணி வா அப்படிங்கிறா. சைரந்திரிகாஸ்திகள் ராஜகுமாரி கீழே போகலாம்ங்கிறா. எட்டு ஐம்பது ஆயிடுத்து, எட்டு ஐம்பத்தொன்னு ஆக போறது. ஐயோ Krishna வரமாட்டார் போல இருக்கு அப்படின்னு நினைச்சு திரும்பினா, எதுக்கும் திரும்பி பார்க்கலாமேன்னு இப்படி முடிய கோதி விட்டு பார்த்தாளாம். திருஷ்ய அச்சுத, அச்சுதன் தெரிஞ்சார். ஆனா தேசிகன் சொன்னார், எப்படி தெரிஞ்சார்னார். அவளுக்கு அப்படி தெரியலையாம்.
துளசி கந்தம் பாஞ்சஜன்யஸ்ய நாதஹா, துளசி வாசனை வீசித்தான் பாஞ்சஜன்யத்தின் துவனி கேட்டுதான். ஓஹோ அப்பா வந்துட்டார் அவர். சரி, சைரந்திரிகாசிகளை கூட்டார். ஏ வாணி ராணி எல்லாரும் வாங்க இங்கே ஏதாவது கூட்டு சொன்னார். பிடிங்கம்மா இந்த தட்டை, நீங்கள்லாம் எவ்வளவு நாள் என் கூந்தலை வாரி விட்டுருக்கள், thanks a லாட்மா. எதுக்குமா ஓட் ஆஃப் தேங்க்ஸை இப்போ சொல்கிறேன்? இல்லை கொஞ்சம் நாழியில் எனக்கு டைம் ஆகிடும், எட்டு ஐம்பத்தி நாலு ஆயிடுத்து, கீழேந்து எல்லாரும். அப்போ திடீர்னு ஒரே மண் புழுதி பறக்கிறது. ஏன்னா பகவானுடைய குதிரை ஓட்டின்னு வருது. கீழே இருப்பவர்கள் ஏனோ அங்கே டியர் கேஸ் போட்டா மாதிரி இருக்கு, ஒரே இதுவா இருக்கு அதுவா இருக்குங்கிறா. அப்போ சூரியனுடைய கிரணங்கள் கீழே பட முதல் தடவையா ருக்மிணியானவள் பெருமாளை பார்க்கறா. ஐயோ இவ்வளவு அழகா நம்ம நினைச்சே பார்த்தது இல்லையேன்னு அவ கையை நீட்டரா, பெருமாள் கையை நீட்டுறார். பிராமணனை ஏற்கனவே இறக்கி விட்டாச்சு, இல்லாட்டா அவர் திரும்பி இதோட வருவார் மறுபடியும். அதனால அவர் கையை நீட்டுறார், அவ கையை நீட்டுறா, உள்ள போறா. சைரந்திரிகா ஸ்திரீகளை பார்த்து வரேண்டிம்மா நன்னா இருங்கோ எல்லாரும், டாட்டா போயாச்சு. ஒருத்தர் கேட்டார், ஏன் சுவாமி ருக்மிணி டாட்டா சொல்லியிருப்பலாம், ருக்மிணி எங்க போறா? துவாரகா. துவாரகா எங்க இருக்கு? குஜராத்ல இருக்கு. டாட்டாவும் தானே குஜராத் போனார், நல்லா டாட்டான்னு தான் சொல்லிட்டு போயிருப்போ. அதனால அவ போறா ருக்மிணி. உள்ள சிசுபாலனுக்கு Krishna பேரை கேட்டாலே பிடிக்காது. காவலாளிகள்லாம் சிசுபாலா கோவிந்தா, அவன் பேரை சொல்லாத, இல்ல வாஸ்தவமா கேளுப்பா, கோவிந்தா கோவிந்தா போயாச்சு. பூதநாதி சம்ஹாரம் புருஷோத்தமவதாரம் சீதள ஹிருதய விஹாரம் ஸ்ரீ ருக்மிணிதரம் சேத ஸ்ரீ பாலகிருஷ்ணோ பஜ ரே. எடுத்தார் தீர்த்தர். கல்யாண கோபாலம் கருணாலவாலம் மால்யாலங்கிருதமிடே மதர கோபாலம் கல்யாண கோபாலம். அதே தீர்த்தர் எடுத்தார். ஆலோகையே ருக்மிணி கல்யாண கோபாலம், ஆலோகையே ருக்மிணி கல்யாண கோபாலம், நந்த நந்தனமாஸ்ருத பிருந்த பிருந்தர கவந்தியம் நந்தித நாராயண தீர்த்தம் நந்தம் ஆனந்த கந்தம் ஆலோகையே ருக்மிணி கல்யாண கோபாலம். அப்பேற்பட்ட அந்த ருக்மிணிக்கும் பெருமாளுக்கும் துவாரகால வந்த உடனே திருமணம் நடந்தேறியது.
ரொம்ப நாள் கழிச்சு பெருமாளும் பிராட்டியும் உக்காந்துருக்கா. சாப்பிட்டுட்டு உக்காந்துண்டா. பெருமாளுக்கு என்னவோ வயர் என்னவோ பண்றது, போய் வாந்தி எடுத்து விட்டார். ருக்மிணி என்ன இவர் எதுக்கு வாந்தி எடுக்கிறார் அப்படின்னு யோசிச்சா. அப்போ பெருமாளை பார்த்து கேட்டா, சுவாமி என்ன ஆச்சுன்னா, இல்லை கொஞ்சம் ஸ்டமக் அப்செட் அப்படின்னாராம் பகவான். திருக்குடந்தை ஆண்டவன் சாதிப்பார். ஏன் இது என்ன ஐதிஹ்யம்னு கேட்டா, அவ ஊர்ல ஒருவன் இருந்தானாம். அவனுக்கு நாலு மாடாம். மாடு ஏ, மாடு பி, மாடு சி, மாடு டி. முதல் மாடு ஒரு நாள் பழைய கழுநீரை சாப்பிடுமா, ரெண்டாவது மாடு ரெண்டு நாள் பழைய கழுநீரை சாப்பிடுமா, மூணாவது மாடு மூணு நாள் பழைய கழுநீரை சாப்பிடுமா, நாலாவது மாடு நாலு நாள் பழைய கழுநீரை சாப்பிடுமா. அவன்கிட்ட ரொம்ப நாளாக விஞ்சின ஒரு கழுநீர் இருந்துதான், ரொம்ப பழையசான். நாலாவது மாடு கிட்ட கொடுத்துட்டானா, நாலாவது மாடும் சாப்பிட மறுத்துட்டான். இந்த மாடு கூட சாப்பிடாம விட்ட இந்த கழுநீரை Krishna தான் ஏத்துப்பார்னு கீழே பூமிக்கு Krishna யன்னு சொல்லிட்டு விட்டாரா. பக்தர்கள் எதை கொடுத்திருந்தாலும் ஏத்துப்பார் பகவானுங்கிறதுக்காக சாப்பிட்டுட்டு அவர் செம அப்செட் ஆயிட்டான். அப்ப ருக்மிணியை பார்த்து சொன்னார், நான் எந்த விதத்திலும் பக்தர்களிடத்தில் குற்றம் குறை பார்ப்பது கிடையாது. குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றும் இல்லை கண்ணா, குறை ஒன்றுமில்லை கோவிந்த. கண்ணுக்கு தெரியாமல் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணுக்கு தெரியாமல் நின்றாலும் எனக்கு குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா. வேண்டியதை தந்திட வெங்கடேசன் நின்றிருக்க வேண்டியது வேறில்லை மறைமூர்த்தி கண்ணா. மணிவண்ணா மலையப்ப கோவிந்த கோவிந்த, திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா, கண்ணா திரையில் பின் நிற்கின்றாய் கண்ணா. ஆ உன்னை மறைபோதும் ஞானியர் மட்டுமே காண்பார், திரையின் பின் நிற்கின்றாய் கண்ணா. ஆ உன்னை மறைபோதும் ஞானியர் மட்டுமே காண்பார், என்றாலும் குறை ஒன்றும் எனக்கில்லை கண்ணா, என்றாலும் எனக்கில்லை கண்ணா. குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, குன்றின் மேல் கல்லாகி நிற்கின்ற வரதா, கூரை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா, குறை ஒன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ண மலையப்ப கோவிந்த கோவிந்த. கலிநாளுக்கிறங்கி கலிலே இறங்கி நிலையாக கோயிலில் நிற்கின்றாய் கேசவ. கலிநாளுக்கிறங்கி கலிலே இறங்கி நிலையாக கோயிலில் நிற்கின்றாய். குறைவொன்றுமில்லை மறைமூர்த்தி கண்ணா, யாரும் மறுக்காத மலையப்பா, யாரும் மறுக்காத மலையப்பா உன் மார்பில் ஏதும் தர நிற்கும் கருணை கடலன்னை என்றும் இருந்திட எது குறை எனக்கு, என்றும் இருந்திட எது குறை எனக்கு, ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா, ஒன்றும் குறையில்லை மறைமூர்த்தி கண்ணா மணிவண்ண மலையப்ப கோவிந்த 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 கோவிந்த. கல்யாண ரூபாய கலௌ ஜனானாம் கல்யாணதாத்ரே கருணா சுதாப்தே கம்ப யுத சத்கராய வாதாளயாதீஷ நமோ நமஸ்தே. நாராயண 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 நாராயணானந்தராமாఖ్యமஹி பிரணீதம் ஸ்தோத்திரம் படேத்யஸ்து நரஸ்திருகாலம் வாதாளயேதஸ்ச கிருபாஃபலேன லபேத சர்வாணி ச மங்களானி. நாராயண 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 நாராயண.
பெருமாள் குற்றம் குறை பார்ப்பது கிடையாது. ஏன்னா குறை ஒன்றும் இல்லாத கோவிந்தன் அவன். குற்றமன் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடி பாகவதோத்தமாள். ஆனால் அடியேன் ஒரு ஏழு நாளாக சொல்லிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ரெண்டரை மணி நேரம் கணக்குன்னு வச்சுட்டா ஒரு பத்தொம்போது இருபது மணி நேரமாக சொல்லிட்டு இருக்கேன். சொல்லும்போது அடியனுக்கே தெரியாமல் நிறைய பேர் மனசை புண்படுத்தியிருக்கலாம். அடியனை மன்னிச்சிடணும். ரெண்டாவது, சொற்குற்றம் ஏதேனும் ஏற்பட்டிருக்கலாம், பொருள் குற்றம் ஏற்பட்டிருக்கலாம், வியாக்கரண ரீதியா குறைகள் ஏற்பட்டிருக்கலாம், பாவத்தின் விதமாக குறைகள் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் பெருமைய பெருமை, பொறுமை, ஞானம், சீலம் போன்ற குணங்கள் மிக்க பெரியோர்கள் அடியேன் செய்த பிழைகளை மன்னித்து அஜ்ஞானினா மயா தோஷான் அசேஷான் விஹிதான் ஹரே க்ஷமஸ்வத்வம் க்ஷமஸ்வத்வம் சேஷசைல சிகாமணே என்று சொல்லி நல்ல கோட்பாட்டுலகங்கள் முன்னினுள்ளும் தான் நிறைந்த அல்லி கமலக்கண்ணனை அந்தன் குருகூர் ஷடகோபன் சொல்லப்பட்ட ஆயிரத்துள் இவையும் பத்தும் வல்லார்கள் நல்ல பதத்தால் மனை வாழ்வர் கொண்டவெண்டிர் மக்களே. அடியேனுக்கு சப்தாகத்தை இங்கே ஏற்பாடு பண்ண இந்த கோவில் committee, all the trustee members and board members, Bhattar சுவாமிகள், கைங்கரிய பராள் அத்தனை பேருக்கும் அடியேனுடைய நமஸ்காரங்கள், சாஷ்டாங்க நமஸ்காரங்கள். ஏற்பாடு பண்ணின ரவிச்சந்திரன் அவருடைய குடும்பத்தார், அந்த குழுவினர் அத்தனை பேருக்கும் அடியேனுடைய நமஸ்காரங்கள். ரெண்டு நாள் ஜெகநாத பெருமாள் கோவிலில் ஏற்பாடு பண்ண பாலசுந்தரம் அவருடைய குடும்பத்தாருக்கும் அடியேனுடைய நமஸ்காரங்கள். அதை தவிர்த்து இன்னைக்கு காலங்கார்த்தால ஆர்எஸ்புரத்தில் இருக்கக்கூடிய வேத பாடசாலால அடியேன் புருஷ சூக்தத்துக்கு அர்த்தம் சொல்ல முடிந்து இங்கே வந்தவா நிறைய பேர் அங்கே வந்தா. அதனால் அவளுடைய கோவில் கமிட்டிக்காரா கைங்கரிய பராள் மெம்பர்ஸ் அவளுக்கு அடியனுடைய நமஸ்காரங்கள். இங்கே ஒரு நாள் சந்தோஷம் ரிட்டையர்மெண்ட் ஹோம்ஸில் போய் சொன்னேன், அங்கே இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கு அடியனுடைய நமஸ்காரங்கள். ராம் நகரில் தேசிக ஸ்தோத்திர பாராயணம் ஏற்படுத்தினா அப்பேற்பட்ட முரளிதரன் அவருக்கும் நமஸ்காரம், அந்த குடும்ப குழுவினருக்கும் நமஸ்காரம். அடியேனை இவ்வளவு நாள் வீட்டில் தங்க வச்ச ராம்நகர், அவள் இங்கே வரலை, மைதிலி சந்திரான்னு பேர், நல்ல ஒரு ஒரு நாத்தனார், சிஸ்டர் இன்லா அப்படி ஒருபடியாக இருந்தால் ரொம்ப ரொம்ப ஆசையாக இருந்தா, என்ன ஆத்து மனுஷா மாதிரி பார்த்துண்டா. அதனால் அவளுக்கு அடியேன் இங்கே வரலைனாலும் அவளு அவளுக்கு அடியனுடைய நமஸ்காரங்கள் போகிறது. இத்தனை பேர் நீங்கள் ஒன்றா வந்திருக்கீள். ஏன்னா ஏற்பாடு பண்ணிவிடுவா பண்ணிடலாம், அது பண்ணுறது பெரிய விஷயத்தை விட நீங்கள்லாம் இவ்வளோ பேர் தினம் வந்து கேட்குறேள் பாருங்கோ. It proves that ஏதோ இது ஒரு ஜென்ரல் டைலாக். நான் எங்கே போனாலும் சொல்லுவா, காலம் இப்போ ரொம்ப மாறிடுத்து, இப்போ பார்த்தேளா எப்படி இருக்கான். நான் அப்படி இருக்குன்னு சொல்லவே மாட்டேன், ரொம்ப நன்னா இருக்குது காலம். ஏன்னா ஒரு பாகவதத்துக்கு ஒரு ஆயிரம் பேர் வருதுங்கிறது it's not a easy joke.
இல்லையா? ஒரு எலெக்ஷன் ரேலிக்கு வரான்னா அவளுக்கு ஏதாவது பொட்டலம் கிட்டலாம் கொடுப்பா, அது இதெல்லாம் வருவா. ஆனால் இங்கே என்ன கிடைக்கிறதுன்னு வரேள், பக்தி ஒண்ணுக்காக தான் நீங்கள் வரேள் இல்லையா? அதனால வேற எதுவுமே இல்லையே. இப்போ ஒரு பிடி வைரத்தை வெடிச்சு வைடூரியத்தை வச்சு கொடுத்தா மக்கள் வரான்னு சொன்னா நம்பலாம். இங்க வைரமும் இல்லை வைடூரியமும் இல்லை. வைரமும் வைடூரியமும் ரத்தினமும் பவழமும் முத்துமாய் இருப்பது பகவான் நாமந்தான். ஆனா அதுக்காக எவ்வளவு பேர் வேலையெல்லாம் எத்தனையோ பேர் வந்து சொல்றா, இல்லை சுவாமி இது கேட்கணுங்கிறதுக்காக வேலையிலேருந்து சீக்கிரம் கிளம்பி வந்தேன், அங்கேருந்து வரேன் சுவாமி, இங்கேருந்து வரேன் சுவாமின்னு சொல்லும்போது நம்ம கஷ்டமா இருக்கும். ஒரு பாகவதத்துக்காக இவ்வளவு மெனக்கெடுறா பாருங்கோ. அதனால கலியுகம் நன்னாதான் இருக்கு. ஆனா இது இனிமே போக போக நன்னா இருக்கணும்னா அடுத்த தலைமுறையினரை நாம் ஊக்குவிக்க வேண்டும். எப்படி ஊக்குவிக்கலாம்? கூட்டுன்னு வரலாம். அது கொஞ்சம் பொறுமையான குழந்தையா இருந்துதானே அது கூட்டுன்னு வந்ததுன்னு வச்சுக்கோ, கொஞ்ச நாழி உட்காந்துக்கும், பிடிச்சு போகும். பிடிச்சு போகாத அளவுக்கு பாகவதம் ஒன்றும் அஸ்வாரஸ்யம் கிடையாது, ரொம்ப நன்னா இருக்கு, பிடிச்சு போகும். அதை ரெண்டு நாள் கூட்டுன்னு வாங்கோ, பிடிச்சு போயிடும். அது கேட்க வைங்கோ, ஒண்ணுமே இல்லை, நீங்க ஒண்ணுமே பண்ண வேண்டாம், இங்கெல்லாம் கூட்டுண்டே வர வேண்டாம். இப்போ நீங்க கம்ப்யூட்டரை திறந்தா உங்க வீட்டு பிள்ளைகள் கம்ப்யூட்டர்ல புலியா இருக்கு, ஃபோன்ல புலியா இருக்கு, யூடியூப்ல போய் கேட்க சொல்லுங்க. கொஞ்ச நாள் கேட்டு அதுவே தோணும், அம்மா நன்னா தானே இருக்கு, நான் வரேனே அப்படின்னு அதுவே சொல்லும். ஏன்னா இப்போ இருக்கிற டெக்னாலஜியை நம்ம ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோ, நல்ல விஷயங்கள்லாம் நம்மளால தெரிஞ்சுக்க முடியுது. அதனால எவ்வளவுக்கு எவ்வளவு தொந்தரவா இருக்கோ உபன்யாசத்துல ஃபோன் சத்தம் போடுறது, அவ்வளவுக்கு அவ்வளோ நீங்க வீட்டுக்கு போனால் எல்லாம் கேட்க முடியுறது, பார்க்க முடியுறது. தொலைக்காட்சி பெட்டியை திறந்தா உபன்யாசம், ரேடியோ திறந்தா உபன்யாசம், ஒலிநாடா போட்டா உபன்யாசம், எது கேட்டாலும் இருக்கு. அதனால ஃபுல் டெக்னாலஜியை யூஸ் பண்ணுங்கோ, நிறைய நல்ல விஷயங்களை கற்றுக்குங்கோ. பெரியவா நிறைய எங்கே உபன்யாசம்லாம் பண்றாலோ அங்கெல்லாம் போய் கேளுங்கோ, நீங்களும் சொல்ல ஆரம்பிச்சிருங்கோ. ஒன்றுமே இல்லை, நல்லா ஆச்சாரியங்கிட்ட போய் காலக்ஷேபம் பண்ணி கற்றுக்குங்கோ. மறுபடியும் ஒரு விண்ணப்பம், அடிக்கடி நான் சரணாகதி சரணாகதின்னு சொல்கிறேன். இந்த ஜீவாத்மா எத்தனையோ சரீரங்களில் போய் பிறந்து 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 டயர்டாக இந்த சரீரத்துக்கு வந்திருக்கு. இந்த ஜன்மத்தில் நம்ம பண்ண எத்தனையோ பாவங்களுக்கு நடுவில் ஒரு திவள புண்ணியம்தான் பெருமாள் பத்தியும் தேசிகன் பத்தியும் பாஷ்யக்காரர் உடையவர் எம்பெருமானார் ராமானுஜர் பத்தியும் நம்மளால கேட்க முடியாது. ராமானுஜரையும் தேசிகனையும் மனதில் கொண்டவர்கள் நிச்சயமா சரணாகதி பண்ணணும். சுவாமி சரணாகதி பண்ணா மோட்சம் நிச்சயமான சாஸ்திரம் நிச்சயம்ங்கிறது. பெருமாள் சொல்றார், அகம் துவா சர்வ பாபேபியோ மோக்ஷ இஷ்யாமின்றார். பெருமாளை விட என்ன சுவாமி அத்தாரிட்டி வேணும் சொல்றார் மோட்சம் கொடுக்குறேன்னு. ஆனா எப்போ சர்வதர்மான் பரித்தியஜ்ய மாமேகம் சரணம் விரஜ, சரணாகதி பண்ணுன்னார். நம்மளா பண்ணலாமான்னு கேட்டா அவாவா கேட்பா, சுவாமி நானே பண்ணலாம். பண்ணலாம், ஸ்வனிஷ்டைன்னு பேர். ஆனா நமக்கு அவ்வளவு ஞானமும் இல்லை, அனுஷ்டானமும் இல்லை, பக்குவமும் இல்லை. அப்படின்னா நமக்கு தெரியலன்னா ஒரு கைடு மூலமா தானே போகணும். கைடு தான் ஆச்சாரியன் என்கின்ற குரு. அந்த குரு கிட்ட பிரார்த்தனை பண்ணா பரண்யாசம் அப்படிங்கிற பிரபத்தி அப்படிங்கிற சரணாகதி. சரணாகதிக்கு பல பேர் உண்டு. சரணாகதி, சரணடைதல், பிரபத்தி, பரண்யாசம், எந்த பேரை சொன்னாலும் அதுதான். அதை போய் பண்ணிக்கலாம். என்ன பண்ணணும்னா ஆச்சாரியன் எதிர்க்க போய் நிற்கணும். சுவாமி எனக்கு இந்த ஜென்மத்தோட முடிஞ்சிடணும், அடுத்த ஜென்மம் வேண்டாம், நான் நல்லவனா வாழ்ந்து சமுதாயத்துல பாகவதாளுக்கு கைங்கரியம் பண்றேன், எனக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை கொடுங்கோ, சரணாகதி பண்ணணும். நாளைக்கு வாம்பர் கார்த்தால வெறும் வயத்தோட போனோம், லக்ஷ்மி Narasimha ருக்கு முன்னாடி நிற்க வைப்பார். இதோ பாருங்கோ உங்களுக்கு மோட்சம் நிச்சயம், போயிட்டு வாங்கோ, நான் பெருமாள் கிட்ட பிரார்த்தனை பண்றேன்னு சொல்லுவார். இதை விட ஒரு சிம்பிள் ரிச்சுவல் இல்லவே இல்லை. நீங்க போய் நிற்கணும், பெருமாள் எதிர்க்க சொல்லி அமுச்சுருவார், அவ்வளவுதான். இப்போ சமாசிரயணமாவது கையில சங்கு சக்கரி பொரியெல்லாம் வச்சுன்னு குழந்தைகள்லாம் கொஞ்சம் அப்படியே துடிக்கும். இது அதுவும் கிடையாது. போய் நின்னா போறோம், ஆச்சாரியனுடைய அனுகிரகத்தால் பெருமாள் மோட்சம் நிச்சயமா கொடுப்பார். ஆனா நமக்கு அந்த மனசு வரணும். பல பேர் என்ன சொல்றாங்கன்னா, சுவாமி சரணாகதி பண்ணிண்டா பயமா இருக்கு, பொய் சொல்லப்படாதுங்கிறா, சிகரெட் பிடிக்கப்படாதுங்கிறா, குடிக்கப்படாதுங்கிறா. அது பரண்யாசம் பண்ணலைனாலும் இதெல்லாம் பண்ணக்கூடாது. பண்ணிண்டாதான் பண்ணிக்கூடாதுன்னு இல்லை, பண்ணலைனாலும் இருக்கக்கூடாது. ஆன வரைக்கும் பல பேர் கவலைப்படுறா, சுவாமி வெங்காயம் பூண்டு நிறுத்திடணுமா? ஒன்னே ஒன்று பாருங்கோ, நீங்க எப்ப எப்படி இருந்துருக்களோ அப்படியே இருங்கோ. முதல்ல உங்க மனசால சரணாகதி பண்ணணும்னு வச்சுங்கோ. இந்த சாப்பாட்டுலயே அது போயிடுமே இது போயிடுமே, வெங்காயம் விட்டுருவோமே, மஞ்சூரியனை விட்டுருவோமே, இதெல்லாம் உட்காந்து இப்ப கவலையே பட்டுட்டு இருக்காதீங்க. இந்த அதெல்லாம் இருந்துடுத்தான ஞானமே நமக்கு வளராது. அதனால அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்ச நாள் ஒதுக்கி வைப்போம். என்ன சாப்பிட்றோ அதை சாப்பிட்டுருங்கோ. முதல்ல போய் பரண்யாசம் பண்ணிக்கோங்க. சுவாமி இதுக்கு விதிமுறை என்ன? ஒன்றும் நம்ம ஆச்சாரியன்கிட்ட போகணும். கலியுகத்துல எப்படின்னா ஆச்சாரியனா நம்மளை தேடி வந்தாதான் உண்டு. அதனால ஆச்சாரியனே என்ன பண்றார், கோயம்புத்தூர் மக்களுக்கு அனுகிரகம் செய்ய வேண்டும் என்பதற்காக பிப்ரவரி பதினேழாம் தேதி பாபநாயக்கன் பாளையத்தில் இருக்கக்கூடிய ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் ஆஸ்தானத்துக்கு எழுந்தருளுகின்றார் அகோபில மடத்து அழகியசிங்கர். அதனால அடியனுக்கும் ஆச்சாரியன் அவர்தான். அதனால முந்தின சாயங்காலம் போய் பிரார்த்தனை பண்ணுங்கோ, சுவாமி எனக்கு சரணாகதி பண்ணணும்னு தோன்றது, எனக்கு பண்ணிடணும், இந்த ஜென்மம் போய் தொலையணும், அடுத்த ஜென்மம் வேண்டாம், நாளைக்கு வான்னு சொல்லுவார். நாளைக்கு வெறும் வயத்தோட வாம்பார். என்ன விதி சொல்றாரோ அதை கடை பிடித்து கொண்டு அடுத்த நாள் போங்கோ. பரண்யாசம் உண்டு. இந்த ஆத்மா வைகுண்டத்துக்கு போகணும். இனிமே இன்னொரு திருப்பி திருப்பி கோயம்புத்தூர், ராஜபாளையம், மதுரை, சென்னை, ஆப்கானிஸ்தான் இப்படியே சுத்தின்னு இருந்ததுதானே என்னமா ஆகும் இந்த ஜீவாத்மா? போக வேண்டாமா வைகுண்டத்துக்கு? அதுக்கு நம்ம முதல்ல வழியை தேடுவோம். அதனால அதுக்கு வழியை தேடணும்னு நினைக்கும். வயசு விலக்கே கிடையாது. சிறு குழந்தை முதல் படுத்த படுக்கையா இருக்கிறவா வரைக்கும் பண்ணிக்கலாம். அந்தணர் அந்தியர் நொந்த முதலா எல்லாரும் பண்ணிக்கலாம். ஒருத்தருக்கு ஆண் பெண் எந்த வித்தியாசமும் கிடையாது, எல்லாரும் பண்ணிக்கலாம். அதனால அப்பேற்பட்ட ஒரு விஷயம் நமக்காக காத்துனுக்கு. Open for all, invite for ஆல்னு வச்சிருக்கா. அவர் திறந்து தட்டுங்கள் திறக்கப்படும்னு ஒருத்தர் சொல்றார். இங்க திறந்தே இருக்கு, நீங்க தட்டக்கூட வேண்டாம், நீங்க உள்ள போனா போறோம். அதனால அந்த எண்ணத்தோடு வரக்கூடிய வாய்ப்பை நழுவ விடாதீங்கள். சுவாமி பிப்ரவரி பதினேழு வராரே, நீங்க ஒரு சொல்லுங்க எவ்வளவு நாள், அதுக்கேற்ற மாதிரி எங்க டைம் டேபிளை பார்த்துக்கிறோம். ஒரு பத்து நாள் தங்குவார். அதனால ஏதேனும் ஒரு நாள் டைம் இருக்கும்போது ஏற்படுத்திக்கணும். டைம் இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்க, இந்த வாட்டி விட்டேன்னு சொல்லாதீங்க வாய்ப்பை. ஏன்னா life is full of uncertainty, எப்போ வேணாலும் எது வேணாலும் ஆகலாம். இந்த ஜீவாத்மா சரீரத்தை விட்டு போகும்போது அர்ச்சிராதி மார்க்கத்துக்கு தான் போகணும். அழிசிங்கர்கிட்ட போய் பிரார்த்தனை பண்ணுங்கோ, நிச்சயமா பரண்யாசம் பண்ணிக்குங்கோ.
இந்த எண்ணம் வந்துடுத்துனாலே மோட்சம் நிச்சயம். அப்பேற்பட்ட நீங்க அது பண்ணிட்டு அடுத்த வாட்டி நான் வரும்போது சொன்னேன்னு வச்சுங்கோ, எனக்கு பெரிய கிஃப்ட் அதுதான். ஏன்னா நம்ம எல்லாரும் நான் அங்கே போனாலும் உங்களுக்கு வைகுண்டத்தில் வந்தாலும் உபன்யாசம் சொல்லிட்டு இருப்பேன், கவலைப்படாதீங்க. இதே மாதிரி சேரெல்லாம் போட்டு அங்கேயும் நடந்துட்டு இருக்கோம். அதனால எங்கேயும் எதுவுமே நின்று போகாது. அதனால இங்கே இருக்கிறது தான் அங்கே நடக்கும். என்ன ஒன்று, அங்கே பசி எடுக்காது, தூக்கம் வராது, டயர்ட் ஆகாது, கால் வலிக்காது, செல்போன் ஒர்க் பண்ணாது. இவ்வளவு பெரு சந்தோஷ சுகங்கள்லாம் அங்கே இருக்கு. அதனால வைகுண்டத்தையே மனசுல வச்சுன்னு பிரார்த்தனை பண்ணுங்கோ, நிச்சயமா ஆச்சாரிய அனுகிரகத்தால் நல்லதே நடக்கும். கவிதார்க்கிக சிம்ஹாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேஷாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்வஸ்தி பிரஜாபியః பரிபாலயந்தாம் நியாயேன மார்கேண மஹிம் மகிஷாः. கோபிராமணேभ्यः சுபமஸ்து நித்யம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. காயேன வாச்சா மனசேந்திரியைர்வா புத்தியாத்மனா பா பிரகிருதி ஸ்வபாவாத் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன்னாராயணாயேதி சமர்ப்பயாமி. நமஸ்காரம்.